Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். Vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காம அப்படியே ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். காலையில் ஒரு 4:30 மணி அப்படிங்கிறப்ப எந்திரிச்சிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம ஊரில் ஒரு நாள் சித்து பொங்கல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சாமி கும்பிடு. அதனால் வந்து இன்றைக்கி இந்த கிராமத்து சைட்லாம் வந்து தாயார் அழைச்சி விட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அழைச்சி விடுவாங்க. அதாவது வந்து ஊரில் இருக்கிற மக்களுக்கு வந்து அம்மை போடக்கூடாது, அதுக்கப்புறம் எந்த ஒரு இந்த கெட்ட விஷயங்களும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறனால ஊரில் வந்து முன்னாடி காலத்தில் வந்து இந்த நடைமுறையை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதையும் வந்து இப்பயும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக வந்து இன்றைக்கி அம்மன் அழைப்பு இருக்கிறனால காலையிலேயே வந்து 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு வாசல் வலிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் தான் வந்து இன்றைக்கி வலிச்சிட்ருந்தேன். ஊரில் இருக்கிறப்போ இந்த மாதிரி வலிச்சது. அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்து இன்றைக்கி தான் வந்து வலிக்கவே ஆரம்பித்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று, வாசல் வலிச்சதுக்கப்புறம் நம்ம வாசல் ரொம்ப அழகாக இருந்தது. சுண்ணாம்பு இல்லை, சுண்ணாம்பு இருந்து இன்னும் கரை கட்டி வலிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருந்திருக்கும் வாசல். சரி, நம்ம வந்து அடுத்து நம்ம சுண்ணாம்பு வாங்கி வச்சுட்டு இன்னும் வார வாரமே கூட வலிச்சு விடலாம், இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது இனிமேல் வலிச்சு விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணோம்னா யாருக்குமே பிடிக்காதே. அந்த மாதிரி வாசல் வலிச்சு விட்டேன். வாசல் வலிச்சு விட்டு முடிக்கிற வரைக்கும் மழை வரல. வாசல் வலிச்சு விட்டு முடித்து கோலம் போட்டேன், மழை வந்துருச்சு. சாமி உங்களுக்கு நான் வாசல் வலிச்சு விட்டது பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, என் கண்ணில் தண்ணி வந்துச்சோ என்னவோ மழை ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்மளே சோதிக்கிறதுக்காகவே வருதோ என்னவோ அப்படின்னு நானாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். அது எப்படி சிஸ்டர் உங்கள் கண்ணில் தண்ணி வந்தோன்னே மழை ஸ்டாப் ஆயிடுச்சா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். உண்மை, நான் வந்து பொய் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. சிஸ்டர் போனீங்க, ரொம்ப நாளாக ஆளவே காணோம், ஷார்ட்ஸ் போடுறீங்க, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுறீங்க, ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஷார்ட்ஸ் போடுறீங்க, அப்புறம் காணாமல் போயிடுறீங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து டைம் இருக்கிறதில்ல, ஏதாவது ஒரு வேலை வந்துகிட்டே இருக்குதுங்களா, அதனால் எதுவும் வீடியோலாம் எடுக்க முடியலை. வீடியோலாம் எடுத்து வைப்பேன், பட் அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். அதாவது ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிடுறது, இனிமேல் நான் வீடியோ கொடுப்பேன் வீடியோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறது. ஆனால் அதை வந்து என்னால் செய்யவே முடியறதில்ல. அதனால் இனிமேல் வந்து சொல்லாமல் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். சிஸ்டர் நீங்கள் எப்படி வீடியோ போடுறீங்களோ இல்லையோ, அந்த கதை சொல்கிற வீடியோ மட்டும் தயவு செய்து போடுங்க. நீங்கள் கிவ் அவே கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த கதை சொல்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம கிவ் அவே ஓடையே கதை சொல்லி வீடியோ போடுவோம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு மாதிரி வார வாரம் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு வந்து இங்கே கொரியர் ஃபெசிலிட்டி வந்து பக்கத்தில் கிடையாது.
வந்து கொரியர் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டருக்கு மேலே நான் போய் தான் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம கிவ் அவே கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம கிவ் அவே வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து எப்படி கிவ் அவே கொடுக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் தான் லாங் வீடியோவில் ஒரு ஸ்டோரி வந்து சொல்லுவோம். ஸ்டோரியில் எண்டிங்கில் கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். அந்த ஆன்சர் பண்ணுறவங்கள நம்ம வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து கிவ் அவே கொடுக்கலாம். இன்னொன்று என்ன தெரியுங்களா, இதில் வந்து நிறைய பேர் வந்து கரெக்டாக வீடியோவும் பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டில் யாராவது ஒரு 2 பேர் கமெண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த ஆன்சரை பார்த்துட்டு அப்படியே அவங்களும் வந்து அதை டைப் பண்ணி இது பண்ணிடுறாங்க. ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து கிவ் அவே கொடுக்கறது. அதாவது அந்த கதையை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ரெண்டாவது அந்த கதை வந்து உங்களை வந்து சேரணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கிவ் அவே கொடுக்கறது. ஆனால் வந்து அதுலேயும் கூட ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க. ஸோ வந்து அந்த மாதிரி பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு. டெய்லி வந்து ஒரு கதை சொல்கிறதுக்கான காரணம் அதில் அதாவது நிறையா விஷயங்கள் வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். நான் வந்து உங்களை வச்சு தெரிஞ்சுக்கிறேன், நீங்கள் வந்து என்னை வச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. நான் சொல்கிற கதை ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன், பிடிச்சவங்க வந்து பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாகவே நீங்கள் கொடுக்கணுமா அப்படின்றலாம் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. அது வந்து அவங்கவுங்களோட இஷ்டம். வீடியோ வந்து பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஆனால் நெகட்டிவ் கமெண்ட் அப்படிங்கிறது கொடுக்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்க, அதுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறப்போ அதாவது ஒருத்தரை வந்து என்கரேஜ் பண்ணல அப்படின்னாலும் டிஸ்கரேஜ் ஆகுது பண்ணாமல் இருக்கணும். இதுதான் வந்து என்னோடது. ஃபைனலாக கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். கோலம் போட்டு முடிச்சுட்டு ஒரு 8 மணி அப்படிங்கிறப்ப எல்லாம் வந்து சாமி வந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து சாமி அழைக்கிறது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வீட்டில் இருந்து ஒரு குடம் தண்ணி இல்லைன்னா ஒரு செம்பு இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து வேப்பிலை எல்லாம் மஞ்சத்தழையும் கலந்து கொண்டுட்டு வந்துடணும். அதே மாதிரி பச்சை மாவு வந்து இடித்து கொண்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. பச்சரிசியை ஊற வச்சு அதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி சர்க்கரை கலந்து கொண்டுட்டு வரணும். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு எங்கள் ஊரில் வந்து ஒரு இடம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவு இருக்கும். அது வரைக்கும் நடந்தே போவாங்க. நடந்து போகிறப்போ அந்த தண்ணியை வந்து எல்லோரும் வந்து ஊற்றிட்டே போகணுங்களாமா. இல்லை ஆரம்பித்து அந்த இடம் வரைக்குமே வந்து ஊற்றிட்டே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மனை அழைச்சிட்டு அந்த சாமி வந்து ஆடிக்கிட்டு அந்த சாமி வந்து அவங்க தான் போய் அந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணுவாங்களாம். அந்த சாமி ஆடி போகிறாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி எங்கள் கோவிலில் பார்த்திங்கன்னா காளியம்மன், மாரியம்மன், முத்தாலம்மன் 3 பேர் இருக்காங்க. வந்து சாமி அழைக்கிறப்ப பார்த்திங்கன்னா காளியம்மனும் மாரியம்மனும் மட்டும்தான் வந்தாங்க. ஸோ வந்து ஏன்னா சாமி வந்து இந்த கங்கையில் கரைக்கிறது அந்த 2 சாமியும் மட்டும்தான் வந்து கங்கையில் கரைப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த 2 சாமி மட்டும் சாமி ஆடிக்கிட்டே அப்படியே வந்து அவங்க பின்னாடியே தான் நாங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டே போவோம்.
அந்த இடத்துல போய் சாமி எந்த இடத்துல உட்காருதோ அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு அவங்க மேலே வந்து தண்ணியை ஊற்றிடணும். அது வரைக்கும் வந்து தண்ணி வந்து இப்படி அப்படியே சொட்டு சொட்டாக விட்டுக்கிட்டே தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நானுமே வந்து இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நான் இதெல்லாம் வந்து பார்த்ததில்ல. திருப்பூரில் இருந்தனால இதெல்லாம் வந்து நம்மளுக்கு புதுசாக இருந்துச்சு. பண்ணுறதுக்கான காரணம் ஊரில் அம்மை போடாமல் இருக்கும், அதே மாதிரி ஊருக்குள்ளே வந்து எந்த ஒரு கெட்டதும் நடக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. முன்னாடி காலத்துலேருந்து இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படியே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படியே லைனில் வந்து போயிட்டுருந்தோம். நல்லா இருந்துச்சு. அப்படியே சாமி கும்பிட வைப் ஆரம்பித்தது மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் பித்தளை பானையில் சில்வரில் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் மட்டும் எனக்கு தெரியாதனால பிளாஸ்டிக் குடத்துல வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லோரும் கிளம்பி அந்த இடத்துக்கு வந்து இப்போ போகிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி ஆயாச்சு. அதாவது போகிறப்ப பார்த்திங்கன்னா அந்த குலவை போட்டுக்கிட்டே வந்து போனாங்க. குலவை போட்டுக்கிட்டே வந்தது அந்த வைபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இடத்துக்கு போயிட்டு வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் தண்ணியை மேலே மேலே ஊற்றி இந்த மஞ்சள் தண்ணி விளையாடுவாங்கள்ல, அது மாதிரி வந்து ஊற்றிட்டு வந்தாங்க. இது பெரிய திருவிழாவாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். 3 நாள் சாமி கும்பிடு அப்படின்னா காளியம்மன், மாரியம்மன், முத்தாலம்மன் 3 சாமியை வந்து சிலையாக செஞ்சு அதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இந்த வருஷம் 3 நாள் சாமி கும்பிடு வைக்கல, ஒரு நாள் கும்பிடு மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. அடுத்த வருஷம் வந்து எங்கள் ஊரில் வந்து பிள்ளையார் கோவிலும் முருகன் கோவிலும் கட்டுறாங்க. அதனால் வந்து அடுத்த வருஷமும் கோவில்லாம் கட்டி கும்பாபிஷேகம் வச்சுட்டு பெருசாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து ஒரு நாள் கும்பிடு மட்டும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க 2 பேரும் சாமி ஆடிட்டே வந்தவங்க. இந்த கிணத்துல தான் வந்து நம்ம எப்பயுமே வந்து சாமியை கரைப்போம். ஸோ இந்த கிணத்துக்கு அங்கிட்டு போய் அவங்க சாமி ஆடிக்கிட்டே போய் அங்கே ஒரு மரத்துக்கடியில் போய் உட்காந்தாங்க. எந்த இடத்துல அப்படியே முள் எல்லாமே இருக்குது. அப்படியே அவங்க எதையுமே வந்து கண்டுக்காமல் அவங்க பேசாமல் போனாங்க. அவங்க பின்னாடியே வந்து நாங்களும் போனோம். தம்பி தான் வந்து வீடியோ ஃபுல்லாக எடுத்திருந்தான். கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆனது மாதிரி எடுத்துட்டான். எனக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால கொஞ்சம் ரொம்பவே ஆச்சரியமாகவே இருந்துச்சு. எப்படிடா இந்த மாதிரி முள்ளுக்குள்ளேயெல்லாம் போய் சாமி போய் அப்படியே கரெக்டாக அந்த இடத்துல வந்து உட்காருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சிலர் வந்து பின்னாடி சொல்லிகிட்டே வந்தாங்க, சாமி வந்து உண்மையான சாமியாக இருந்தால் அது ஆதி காலத்தில் எந்த இடத்துல உட்காந்துச்சோ அந்த இடத்துல தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தாங்க. ஆனால் அதே மாதிரியே கரெக்டாக அந்த இடத்துலையே போய் உட்காந்துது. அப்புறம் வீட்டில் இருந்து இந்த மாவு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, பச்சரிசி மாவு. அது ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்த மாவை அப்படியே ஒட்டுக்க போட்டு கலக்கி அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே ஒவ்வொரு உருண்டை வந்து கொடுத்தோம். இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த மாவை வந்து எதையும் வந்து வீட்டுக்கு வந்து ரிட்டன் கொண்டு போகக்கூடாதுங்களாம். அதனால வந்து அந்த மாவெல்லாம் வந்து அங்கேயே சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாவை தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே ஒவ்வொரு புடி பிடிச்சி கொடுத்துருந்தேன் நான். எல்லோரும் மாவெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லியும் தேங்காய் சட்னியும் தான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.